நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். ஏன் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கோம்னு பார்க்குறீங்களா? காலையிலேருந்து கேபிள் கனெக்ஷன் இல்லை. ஓகே, காலையிலேருந்து கேபிள் கனெக்ஷனை எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி இந்த மூதேவி பிடுங்கி விட்டான். மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இதே ஒரு அக்கப்போர். இந்த தமிழ்நாடு கேபிள் தான் போட்டிருக்கோம் எங்கள் வீட்டில். மாதம் வந்து எவ்வளோமா கொடுக்குறோம்?
இரநூத்தம்பது.
இரநூத்தம்பது ரூபா கொடுக்குறோம், சரிங்களா? நாங்கள் இருக்கிறது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் மூணாவது மாடியில். இவன் மேலே வரக்கு கஷ்டப்பட்டுட்டு மேலேயும் வர்றதில்லை காசு வாங்குறதுக்கு, சரிங்களா? ஆ இப்போ வந்து எங்கள் இப்போ நான் எங்கள் வீட்டில் இருக்கும்போது தான் யூபிஐ பண்ண முடியும். இப்போ எங்கள் அப்பாக்கிட்டேயும் யூபிஐ இல்லை, அவர் எப்படி பண்ணுவார்? எங்கள் அம்மாக்கிட்டேயும் யூபிஐ கிடையாது, அவர் எப்படி பண்ண முடியும்? ஆ எந்த வித ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாமல் கேபிளை கட் பண்ணிக்கிறான். வேலைக்கு போகிறவங்க ஓகே, வீட்டில் இருக்கிறவங்க எப்படி சமாளிப்பாங்க டிவி பார்க்காம? ஒரு ஆயிரம் கால் பண்ணியாச்சு உனக்கு. உங்ககிட்ட தினமும் இந்த மாதம் மாதம் இந்த ஒரு தேதியில் வந்து ஒரு மன உளைச்சல் தான் ஏற்படுது. நான் பல டைம் சொல்லியாச்சு, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் வேறு ஏதாவது ஐடியா இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே.